Hi friends, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். சண்டேஸ்லையும் இப்போ பசங்களுக்கு வந்து லீவ் விடுற இந்த சமயத்துலையும் செய்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ, நல்லா திருப்தியாக சாப்பிட்ட ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ அதில் என்னென்னலாம் மெனு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஊத்தப்பம் அல்லது தோசை, திணை உப்புமா, ஒயிட் சேவை. ஒயிட் சேவைக்கு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய வெல்லம் சேர்த்த தேங்காய் பால், தோசைக்கும் திணை உப்புமாவுக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கக்கூடிய தேங்காய் சட்னி, டிஃபன் சாம்பார். ஸோ நல்லா ஹெல்த்தியாகவும் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய இந்த காம்போவை ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டோட எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்மளுடைய திணை உப்புமாவுக்காக திணை வந்து ஊறிட்டுருக்கு ஒரு 15-20 நிமிஷமாக. அடுத்து நம்ம வந்து சேவை தேங்காய் பாலுக்கு இது நார்மலாக நமக்கு இப்போ எல்லா பக்கமும் அவைலபிளாக இருக்குது, எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. ஸோ அந்த சேவை தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஊத்தப்பம் ஆப்வியஸ்லி நமக்கு மாவு ஃப்ரிட்ஜில் இருக்கும், நம்ம ஊத்தப்பம் போடும்பொழுது அதை எடுத்துக்கலாம். சைட் டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாம்பார், துவரம்பருப்பு சாம்பார். ஏன்னா எல்லாருமே நம்ம உப்புமாவுக்கு தோசைக்கு அதுதான் மெயினாக கேட்போம். அப்புறம் தேங்காய் சட்னி. ஸோ நம்ம துவரம்பருப்பு சாம்பாருக்காக தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் அதே மாதிரி சாம்பார் ப்ளஸ் உப்புமாவுக்கு தேவையான பெரிய வெங்காயம் எல்லாம் ரெடியாக இருக்குது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதே மாதிரி தேங்காய் வந்து சட்னி டக்குன்னு அரைச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்தில் தேங்காய் துருவி. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், முதல்ல நம்ம ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டோட தான் சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு எதுக்கு முதல்ல டைம் ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். முதல்ல நமக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதனால் துவரம்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு வேக போட்டுடலாம். அடுத்தது வந்து நம்ம காய்கறி இந்த வெங்காயம்லாம் நறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். துவரம்பருப்பு நம்ம வேகிறதுக்குள்ளே இந்த காய்கறி எல்லாத்தையும் நறுக்கி முடிச்சிடலாம். துவரம்பருப்பு வெந்ததுக்கப்புறமா அடுத்து வந்து நமக்கு ரெடியாக வேண்டியது உப்புமா, நம்மளோட குக்கரில் போட்டு ரெடியாக வேண்டியது. ஸோ அதுக்கடுத்து அதை ரெடி பண்ண ஆரம்பிப்போம். இப்போ இனிஷியலாக தேவையான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு, டிஃபன் சாம்பாருக்கு தேவையான பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நறுக்கி ஒரே தட்டில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் வந்து பருப்பு வந்து ஒரு 2 விசில் ஹை ஃப்ளேமில் வந்தாச்சு. அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு அதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரெஷர் போனதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் அதுக்குள்ளே சேர்த்து சாம்பார் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இன்னும் ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா நம்ம வந்து வறுத்து பொடிச்சு சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ அடுத்து நான் என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, நம்ம திணை உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி, வெங்காயம் நறுக்கிக்கலாம். திணை உப்புமா வந்து ரொம்ப அதிகம் கிடையாது, அரை கப் அளவுக்கு தான். எல்லாமே குவான்டிட்டி வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறதுனால, அதாவது 3 வெரைட்டி இருக்கிறதுனால கம்மி கம்மி தான். ஸோ இப்போ நம்ம திணை உப்புமாவுக்கு தேவையான பொருட்களை வந்து நறுக்கி வச்சிடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை உட்பட கொஞ்சம் 4-5 பல்லு பூண்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் சுவை வந்து தூக்கலாக இருக்கும். அதையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருவோம். இப்போது ரொம்ப சம்மருங்கிறதுனால நம்ம கொதி கொதிக்க சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, அப்படி சாப்பிடவும் முடிய மாட்டேங்குது, ரொம்ப வேர்த்து கொட்டுது. அப்படி வேகமாக ரொம்ப சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஆறி இருந்தால் அது நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த பருப்பு வந்து ப்ரெஷர் போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் உள்ளே தூக்கி போட்டுட்டு திருப்பி மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி சேர்த்து மூடிடலாம்.
Friends, இப்போ ஆக்சுவலி நம்ம இந்த ப்ராசஸ் எல்லாம் ஆரம்பித்து சமையல் ஆரம்பித்தே வந்து ஒரு 7-8 நிமிஷம் தான் ஆகுது. பருப்பு வந்து நான் சொன்ன மாதிரி விசில் 2 விசில் விட்டு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு தானாகவே ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதில் நான் சொன்ன மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்து இன்னும் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருவோம். அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது சாம்பார் அடுப்பு. ஸோ இங்கே வந்து இன்னொரு குக்கரில் நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் ஒரு 4-5 டீஸ்பூன் விட்டு கடுகு வெடிக்க விட்டுருக்கேன். ஸோ கடுகு வெடித்து முடிக்க போகிற இந்த டயத்தில் நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். இது நல்லா கோல்டன் ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகாய் எல்லாம் போட்டு இது கூட நம்ம வந்து இந்த தினை உப்புமாவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்தோம் அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சிலர் வந்து என்னது உப்புமாவுக்கு ஜீரகமா அப்படின்னு யோசிக்கலாம். பட் நீங்கள் சேர்த்து பாருங்கள், நமக்கு வந்து டேஸ்ட்டு, அதே மாதிரி அந்த வாசனை, அப்புறம் அந்த செரிமானம் எல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த தேவையான அளவுக்கு தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்து உப்பு சேர்த்து இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஹை ஃப்ளேமில் ஒரு 2 விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய திணை உப்புமாவுக்கு குக்கரில் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது கூட வந்து நம்ம ஒரு பங்கு திணைக்கு 2 பங்கு அளவுக்கு தண்ணி வந்து சரியாக இருக்கும். ஸோ நான் அரை கப் அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து தண்ணி கொதிக்கும் போது திணையை சேர்த்து ஆஃப் நம்ம வந்து சிம்மில் வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு இட்லி பானையில் மேலே வந்து அந்த ஸ்டீமர் பிளேட் வச்சு அந்த தேவையான அளவுக்கு சேவை வச்சுருக்கேன். இப்போ அதில் கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு 2 கை அளவுக்காவது நம்ம நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி அதை சேர்த்து வேக வச்சிங்கன்னா அப்படி பூ மாதிரி இருக்கும், இல்லாட்டி ரொம்ப கம்பி ப்ரஷ் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் தண்ணி கொதிச்சிருச்சு. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து உப்பெல்லாம் சேர்த்து தினையெல்லாம் சேர்த்து கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. குக்கரை வந்து மூடி வச்சுருவோம். குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அருமையான ஹெல்த்தி திணை உப்புமா ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வந்து இன்னும் ஒரு சவுண்டு வந்ததுக்கப்புறமா சாம்பார் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த அடுப்பு காலி ஆகிடும். நம்ம வந்து சாம்பாருக்கு வறுக்க வேண்டியதை இதில் வறுத்துடலாம். ஸோ நம்ம வறுக்கும்போது நான் என்ன வறுக்கிறேங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன்.
Sambar வந்து குக்கர் எடுத்து வச்சாச்சு. ப்ரெஷர் ஃபுல்லாக போகணும். இப்போ வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, சாம்பாருக்கு வந்து நான் என்ன வறுத்து வைக்க போகிறேங்கிறத உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் ரெண்டே ரெண்டு வர மிளகா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், எண்ணி ஒரு 4-5 வெந்தயம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, எண்ணி நாலே நாலு மிளகு, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி. இப்போ இதை நல்லா கோல்டனாக எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்து ரெடியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து தேங்காய் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட் தான் ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா என்ன தான் நம்ம மிக்சியெல்லாம் தேய்ச்சாலும்னாலும் அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை மிளகா காரமோ இல்லை ஏதாவது வரமிளகா காரமோ இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து தேங்காய் பாலுக்கு அது இறங்கும். ஸோ தேங்காய் பாலுக்கு ஒரு மீடியம் சைஸாக இருக்கக்கூடிய தேங்காய் மூடி ஒன்றுலேருந்து தேங்காவை எடுத்து ஒரு 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ இது முதல்ல வந்து துருவுன மாதிரி ஃபஸ்ட்டு டோட்டலாக வந்து ஒரு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்வீட்டு என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன். நாட்டு சக்கரை சேர்த்து தேவையான அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். பாலினுடைய திக்னஸ் எல்லாம் நமக்கு வீட்டில் சாப்பிட்றத பொறுத்து திக்காக வேணுமா கொஞ்சம் மீடியமாக வேணுமா, எனக்கு மீடியம் திக்னஸ் கரெக்டாக இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால் அரைச்சி புழிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறமா நம்ம சட்னிக்கு தேங்காய் அதே மாதிரி அந்த சாம்பாருக்கு வறுக்கிறதுக்கும் தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். தெனை உப்புமா வந்து ப்ரெஷர் போயாச்சு. கரெக்டாக 8 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ நல்லா உதிரு உதிராக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தாலே அப்படி தான் தெரியுது. ஸோ லைட்டாக அப்படியே ஜென்டலாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். அருமையாக வந்திருக்கு. எல்லா பக்கமும் அதை வந்து நல்லா அப்படியே, ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயமெல்லாம் சில சமயம் அடியில் தங்கியிருக்க மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பராக டேஸ்டி ஹெல்த்தி திணை உப்புமா ரெடி ஆகி. ஸோ இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து சாம்பாரும் ப்ரெஷர் போயிடுச்சு. ஸோ தேவையான அளவுக்கு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வறுத்து அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காவே லைட்டாக வறுத்துருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன எல்லாத்தையுமே கோல்டனாக வறுத்தாச்சு. மிக்சியில் முதல்ல இதை வந்து வெறுமனே தண்ணி இல்லாமல் ஓட்டிட்டு கொஞ்சம் நல்லாவே அரைப்பட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிடுவோம். இது தாண்டி புளிப்பு தேவைப்பட்டது. பொதுவாக டிஃபன் சாம்பாருக்கு நாங்கள் மேக்ஸிமம் புளிப்பு சேர்க்கறது கிடையாது. புளி தண்ணி, தக்காளி புளிப்பு தான். உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் லைட்டாக புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். அது வந்து கம்பல்சரி சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. சாம்பாருக்கு அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் வடிய விட்டுருக்கேன், அது அப்புறம் பார்க்கலாம். ஸோ இது வந்து தேவையான அளவுக்கு சேவை அதை எடுத்து ஒரு பேசினில் போட்டாச்சு. மேலே லைட்டாக வெந்நீர் வந்து தெளிச்சிருக்கேன், அப்போ தான் காயாமல் இருக்கும். ஸோ அது ஒரு பக்கம் வச்சுருவோம். அடுத்து நம்ம வந்து ஃபைனலாக இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் தேங்காய் சட்னியையும் தோசைக்கல்லையும் போட்டோன்னா நம்மளுடைய டிஃபனே வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு வந்து அரைச்சி விட்றது ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து சாம்பாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு டேஸ்ட் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இது ஃபைனலாக ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டிஃபன் சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். நேரம் ஆக ஆக இது வந்து திக்னஸ் கொடுத்துரும். அதனால் இப்போ கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்து நீர்க்க இருந்தால் தான் அது கரெக்டு. ஸோ இப்போ இதை தாளிச்சிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் சட்னிக்கு தேவையானதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். தேங்காய் சட்னிக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயம் போட்டாச்சு. இதை அரைச்சி தாளிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேங்காய் சட்னி மேலே முடிஞ்சது. சாம்பார் வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு அடுப்பில் வந்து நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் வச்சுருக்கேன். கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு அதை தாளிச்சிடலாம். இப்போ வந்து தோசைக்கல் போட்டாச்சு. தோசைக்கல் மாவெல்லாம் ரெடியாக இருக்குது. நீங்கள் ஊத்தப்பம் வாக்குறதோ இல்லை வெறும் தோசை நார்மலாக வாக்குறதோ அதெல்லாம் நம்மளுடைய வீட்டு டேஸ்ட்டை பொறுத்து யாருக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நம்ம சட்னி அரைச்சிட்டு ஃபைனலாக பார்க்கலாம். ஸோ தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து இப்போ ஊத்தப்பம் போட்டுட்ருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் என்ன வெரைட்டி தோசையோ, மெல்லிசாவா, மீடியமாவா, திக்காவோ அவங்கவுங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். திணை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஸோ சாம்பாருக்கு தாளிச்சு கொட்டியாச்சு. தேங்காய் சட்னி சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சு கொட்டியாச்சு. இதே மாதிரி நம்மளுடைய தேங்காய் பால் மைல்டான ஸ்வீட்டோட ஏலக்காய் வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பாலில் அடிக்கடி நான் இப்போ தேங்காய் பால் யூஸ் பண்ணுறேன். என்ன காரணம் அப்படின்னா நமக்கு வந்து குளிர்ச்சி கூட, அதே மாதிரி வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணு எதுவாக இருந்தாலும் அது ஆற்றும். அதனால் இந்த சீசனுக்கு வந்து அருமையான ஒரு ஃபுட்டு அது. நைட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு இருக்கு அப்படின்னா நல்ல தூக்கமும் வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சூப்பரான வெரைட்டி ஹெல்த்தி டிஃபன் காம்போ தான் இன்றைக்கி பார்த்தோம். நீங்களும் ஒரு நாள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாலிடே சமயத்தில் இதை மாதிரி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.